Nak pergi mana?
Pergi Kuala Selangor.
Kuala Selangor.
Ah, pergi makan tengah hari. Saja lepak-lepak lah.
Kuala Selangor ada satu apa exotic punya kedai tu.
Oh.
Tak makan. Makan kancil.
Tak tahu, saya pun ikut kawan saja.
Eh.
Sedap ke sana?
Okey lah.
Okey ah.
Ha. Landak, kancil, rusa.
Oh.
Ada satu lah dekat situ.
Oh, yalah, tadi ada bagi tahu.
Ha.
Ah, rusa.
Rusa.
Yalah, tak pernah makan juga.
Ha, rusa kari, landak masak rendang.
Ah. Oh, daging dia fresh ke?
Ha, dia ada bela kat situ. Ha, dan dia potong, dia masak.
Oh. Okey, boleh. Nanti kita pergi sana lah.
Ha.
Zainal. மான் கறி.
மான் கறியா? போமா.
ஓகே, முதல்ல போய் கோகனட் ஷேக் குடிப்போம். தாகமாக இருக்குது, வெயில்.
கோகனட் ஷேக் குடிக்கிறோம். அது என்ன அந்த பலூட்டா பலூட் புல்லட் அது சாப்பிட்றோம்.
புல்லூட்டா? அதை தாண்டி தான் போகணும்.
சாப்பிட்றோம்.
அப்போ கொக்கெல்லாம் சாப்பிட்டு
அப்புறம் மதியம் மான்கறி.
மத்தியானம் மான்கறி, அந்த தென்னந்தோப்பு கீழே கள்ள தண்ணியோட.
மான்கறி ஃப்ரெஷ்ஷாங்க. நம்ம இந்த பிஎம் சின்ன பிஎம்க்கு வந்து ஸ்பாட் லைட் மாட்ட சொல்லியிருக்கு புதுசாக. அது ரெடி ஆகுற வரைக்கும் நம்ம போய் அப்படியே சுற்றிட்டு தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்டு வருவோம். ஏறவா ஏறவா. ஓகே, ஃபுல்லாக ஓகே. முன்னாடி உட்காந்து வர்றதே ஒரு சுகம்தான். Okay friends, SEKINCHAN Kuala Selangor வந்திருக்கோம் கோகோனட் ஷேக் குடிக்கிறதுக்கு.
இதெல்லாம் இதை சுற்றி உள்ள இடங்கள்ல விளையிற சாப்பாடு ஜாமாங்க, பார்த்துக்கிடுங்க.
அப்படிங்க.
தேங்காயை பற்றிலாம் எவ்வளோ பாக்கு பச்சை கலரில் இருக்குது பாருங்க. என்ன கிளாப்பா பாண்டானா இது?
வந்தாங்க அப்படி பிடிங்க கிளம்பிங்க.
அண்ணா, ஒரு இளநீ
கிளாப்பா பாண்டான்
வந்தாங்க.
6 வெள்ளிண்ணே, 6 வெள்ளிண்ணே.
ஒரு இளநீ. ஆ, ஒரு இளநீ 6 வெள்ளி.
ஆனால் காசு ஒரு இளநீ வந்து 6 வெள்ளி.
ம்,
காசுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட் இருக்குது, நல்லா ருசியாக இருக்குது.
குடிச்சு பார்த்துருவோம்.
மூணு வாங்கினா தான் மூணு தான் கொடுப்பான்.
ரெண்டாவது வந்து இந்த இடத்தோட என்விரான்மெண்ட் அதான் ஒன்று செம்மையாக இருக்குண்ணே இடம்.
போய் யாரா சப்ஸ்கிரைப் பண்ணுறாலும் அவ்வளோலாம் வந்தால் பிளாஞ்சா பண்ணிடுவோம்.
கண்டிப்பாக ஒரு மணி நேரத்தில் வந்தா அதுக்கப்புறம் நம்ம கிளம்பிடுவோம்.
நம்ம காசு கட்டிடுவோம் எல்லாருக்கும், சரியா? ஒரு மணி நேரத்தில் எப்படிங்க வர முடியும்? ஃப்ளைட் ஏரியில வர்ற கஸ்டமர்லாம் இருக்காங்க, சப்ஸ்கிரைபர்லாம்.
வரட்டும் வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம் இங்கே ஓகே
என்ன வைக்கிறாரு? எத்தனை ஓடுதா?
ஓடிக்கிட்டு தான் இருக்குது. குருவியெல்லாம் இருக்குது பாருங்கள். வந்தீங்கன்னா குருவியெல்லாம் பிடிச்சி படம் பிடிக்கலாம்.
ஓ தமிழம்பா N4W Bose.
ஆ okay okay, சரியா.
வாங்கண்ணே, இளநீ குடிக்கலாம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
இந்த வெயிலுக்கு இந்த இளநியை குடித்தா தேன் மாதிரி இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கிளப்பை பாண்டான் இருக்கேன், அது ஒரு டேஸ்ட்டு தான். ஒன்று காணாது வழியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இளநீ குடித்தாச்சு. இளநீ குடிச்சிட்டு இப்போ சாப்பிட கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். சாப்பிட்டு மதியம் சாப்பிட்டு அப்புறம் கரும்பு ஜூஸு, கரும்பு தோட்டத்தில் போய் கரும்பு ஜூஸு. கேளுங்க கேளுங்க. ஆண்டி, ni satu ikat berapa aunty? Berapa kilo?
Apa?
Ni satu ikat
Satu ikat berapa kilo?
berapa gram?
Oh, 300.
300. Tiga ikat 10 ringgit. Dah sampai satu. Ni jagung macam mana kira aunty?
Jagung kalau tak pilih 7, 10. Kalau pilih 6.
Kalau pilih 6 10.
Ah, kalau pilih 6, 10. Tak pilih 7, 10.
Jambu itu satu.
Satu longgok 10.
கொய்யா பழம் மாத்தில எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. கொய்யா பழம் உலகம் அழிய போகும்போது தான் இந்த மாதிரி பழங்கள்லாம் பெருசு பெருசாக ஆகும்னு சொல்லுவாங்க.
Kulit ada kurang cantik lah.
Ini hari ini buka kan Sabtu saja.
Sabtu Ahad je.
Aunty, jambu ini harga ke tulis ini?
Apa?
Ini harga ke apa nombor ni?
Ah, itu jambu air itu harga.
இது 2 நாள் தானா? சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான்.
சனி ஞாயிறு தான் இங்கே திறந்துருக்குமா? சனி ஞாயிறு தான் திறந்துருக்குமா இங்கே ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ஃபேமிலியோடு வர்றதா இருந்தால் சனி ஞாயிறு வாங்க. SEKINCHAN கோகோனட் ஷேக் ஃபார்ம்டு அடிச்சுன்னா வந்துடும் வேஜில். எல்லாமே கோகோனட் மரம் தான். இங்கேயே பிடுங்கி உங்களுக்கு இங்கேயே குடிக்க கொடுக்குறாங்க. என்ஜாய் பண்ணுங்கள் ஹாலிடேயில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தென்னை மர தோட்டத்தில் கோகோனட் ஷேக், கோகோனட் பாண்டான் குடிச்சாச்சு. குடிச்சிட்டு கிளம்புறோம். பாருங்கள், கொஞ்சம் ஜாமான் வாங்கியிருக்கு வீட்டுக்கு. சோளக்கருது, வேறு என்னது, பூசணியா, பூசணி, வேறு என்ன, கொய்யாப்பழம். எவ்வளோ பெருசுன்னு பாருங்கள் கொய்யாப்பழம். அடித்தா மண்டை உடஞ்சிரும். கொய்யாப்பழம், வெண்டிக்காய், வெண்டிக்காய் தெரியுதா? ஓகே பாய், சந்திப்போம். என்னை வச்சுக்கிட்டு ஓட்ட முடியலையா? இன்னும் பழக்கத்துக்கு வரலையா? இது சின்ன பாலமாக இருக்குல்ல. இந்தா இருக்கு ஜம்பு சுப்புளுருங்கி வாங்கியாச்சா?
لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أستغفر الله العظيم، إن الله غفور.
Stop stop stop. Okay.
இது வந்து கிட்ட பண்ணது. இது ரெண்டாங்க.
என்ன ரூசா, ரூசா மான்கிரி 20 வெள்ளி.
ரெண்டாங்க எடுத்துக்கிறோம் ஜி. ரூசா ரெண்டாங்க.
எப்படிங்க?
ரூசா ஒன்று எடுங்க அண்ணே.
இது ரூசா ரெண்டாம்
இது வந்து ரூசா ரெண்டாங்கண்ணே. ஓகேவா?
மான்கறி
இது எடுப்போம்ண்ணே. இதில் கொஞ்சம் நிறையா இருக்கிற மாதிரி தெரியுது.
எடுங்க.
ஓகே. இது என்ன ஜி?
அர்ணாப் அர்ணாப் முயல்.
அதாவது முயல், முயல் கறி.
அர்ணாப் முயல் கறி ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எடுங்க ஒன்று.
சரி, இதில் ஒன்று எடுத்துக்கிறோமா? ஓகே, இது எடுக்குமா? ஓகே, வேறு என்ன வேணும்?
கம்பிங், கம்பிங் தெம்பாத்தானா
இது கம்பிங்க லம்பு.
ஆ,
நாட்டாடா?
இது புல்லோட்டு.
இது வந்து லம்புவா?
லம்பு.
இது கம்பிங், கம்பிங்க இது.
இது கம்பிங்க, நீங்கள் லம்பு.
இது லம்பு, லம்பு ஒன்று எடுத்துக்கிறோமா?
ஆ
இல்லை போதுமா?
இது இப்போ Landa ada?
Landak Ada.
Ada. Ada.
Landa.
Mana?
Landak 32. Biasa masak rendang boleh?
Ah, masak rendang memang landak.
Hitam. Boleh.
Landak ada அந்த உடம்பு முழு முள்ளா இருக்கும்.
Ada duri.
வேணாமா?
Halal ke? Halal ke tu boleh makan?
சாப்பிடலாம். நீங்கள் சாப்பிடுவீங்களா?
என்னங்க அது முள்ளு முள்ளா இருக்குமே?
உடம்புல முள்ளு முள்ளா இருக்கும்.
ஆமாங்க, முள்ளு இல்லையா?
இது முள்ளு இல்லாமல் வேணாமா?
முள்ளு வேணாலா?
Makan.
Tak pernah makan lah kak.
Saya pernah makan dia tak pernah.
Ini daging lembu.
Lembu. Ya.
எடுங்க, லெம்பு ஒன்று எடுங்க, மாடு.
போதும், ரொம்ப சாப்பிட.
ஆமாம்.
புல்லட் வேணுமா? புல்லட்டு.
போதும், அடுத்த ட்ரிப் வருவோமுங்க.
Sambal tahun kulit lembu.
Ini apa? Cendawan hitam.
Cendawan hitam.
Ini?
Sambal tahun kulit lembu.
Lembu வேணாமா? கோழி கோழி வேணாம், தட்டு.
Kambing, ஆடு, முயல், மானு, landak. ஊனா எனக்கு வேணாம்.
என்ன எதா இருந்தாலும் வேணாம் வேணாங்கிறீங்க?
ஆமாங்க, ஒரே கல்யாணம். அப்புறம் அங்கே ஊடா வாயு வேறு நம்மளுக்கு கொஞ்சம் ஒத்துக்காது.
ஊடெல்லாம் சாப்பிட்டே ஆகணுங்க நீங்கள். ஊடா சின்ன சின்னதாக இருக்கு ஏஞ்சி.
ம். இதங்க குருவி, குருவி புறம் புயோ குருவி காடையா?
காடை.
காடை, காடை, காடை குருவி எப்படி கவுட்டை பொழந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்க.
உங்களுக்கு ஒன்று எடுத்துறேன்.
நான் எனக்கு ஒன்று.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு முடிச்சாச்சு. முயல் கறி, மான் கறி, எல்லா கறியும் சாப்பிட்டு முடிச்சு இப்போ கரும்பு சாறு குடிக்க போய்கிட்டு இருக்கோம். கிளம்புங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கரும்பு குடிக்க வந்தாச்சு. கரும்பு. ஓகே, ஐஸ் இல்லாமல்.
ஐஸோட.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கரும்பு ஜூஸ் வாங்கியாச்சு. பொறுமை இல்லை, உட்காந்து குடிக்கிற வரைக்கும் பொறுமை இல்லை, அவ்வளோ தாகமாக இருக்குது வெயிலுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கரும்பு சாறு குடிச்சாச்சு, கிளம்ப வேண்டியதான். இந்த வாழைப்பழத்தை பாருங்கள், இதை பீசாங் தாண்டோ வாழைப்பழம் தெரியுதா? மாட்டு கொம்பு வாழைப்பழம் சொல்லுவாங்க. ஓகே, இதான் பாருங்கள், இதான் வந்து நைல் நதி, மலேசியா நைல் நதி. இதான் நைல் நதி, பார்த்துக்கிறதுங்க எப்படி இருக்குன்ட்டு. நைல் நதி எஜிப்தில் ஓடுத நைல் நதி.
இதுதான் கரும்பு தோட்டம். சும்மா அழகு வச்சுருக்காங்க ரோட்டுக்கு முன்னாலேயே. பார்த்தீங்களா, இது ரோடு. ரோட்டுக்கு முன்னால் சும்மா படம் எடுக்கிறதுக்கு அழகுக்கு வச்சுருக்காங்க. உள்ளுக்கு இருக்குது கரும்பு தோட்டம் நிறையா. அந்த கரும்பை வெட்டி தான் கரும்பு ஜூஸ் விற்கிறா. இங்கே ஃபேமஸ் கரும்பு ஜூஸ் போட்டிருக்கா, லாமான் தெபு.
ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிளம்ப வேண்டியதான். அந்த துவான் யாசினோட பைக்குக்கு எல்இடி லைட் மாட்ட கொடுத்துருந்தோம்.
ஆ
அது சியாப்போ ரெடி ஆகிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஓகே.
வண்டி எடுத்துக்கிட்டு கிளம்ப வேண்டியதான்.
என்ன அப்பா ஃபோனில் இது அந்த ஓடிபி வந்திருக்குமே.
நைட்டுக்கு ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது, கிளம்ப வேண்டியதான்.
ஓகே. ஆ ஆ
ஏதாவது கருத்து சொல்றீங்களா? கருத்து
கருத்து சொல்கிற அளவுக்கு நேரம் இல்லை.
ஆ
ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு கருத்துலாம் வராது.
அதான் அடிக்கிற வெளியே கரும்பு ஜூஸ் குடிச்சாச்சே.
ஸோ நெக்ஸ்ட் டைம்லாம்.
ஆ ஓகே.
ஆ.
இந்த 4000 வெள்ளி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க.
போடுங்க லைட்டா. இப்போ மாட்டினதை போடுவாங்க. ஓ, ரெண்டு கலரு. Okay nice.
வெள்ளை
வெள்ளை மஞ்சள்.
மஞ்சள், வெள்ளையும் மஞ்சளும் சேர்ந்து.
ஓகே, அவன் வந்து பிளிங்கிங் மாதிரி ஏரியாதான்.
இது வந்து மேலே நெல்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பாட் லைட் மாட்டியாச்சு. வந்த வேலை முடிஞ்சு கிளம்ப வேண்டியதான். ஸ்பாட் லைட் மாட்டினவர் இவர் தான், நம்ம போஸ் பார்த்துக்கிறோங்க.
தோசை கடையை போடுங்க.
ஸ்பாட் லைட் மாட்டணும்னா நம்ம இந்த கடைக்கு வாங்க. ரெட் ஒன் பெக்கான் சுங்கை புலோ பள்ளியாசலுக்கு எதிர்த்தாப்புல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு Rahman. Bye bye, see you.